சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். தமிழ்நாட்டின் அண்டை மாநிலங்களில் எல்லாம் மதுக்கடைகள் உள்ளது. ஆகையால் தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை மூடமாட்டோம். ஆனாலும் உடம்புக்கு குடும்பத்துக்கு கேடான மதுக்களை குடிக்காதீர்கள் என சொல்வோம் என்கிறார்கள் தமிழ்நாட்டை ஆளுபவர்கள். தமிழ்நாட்டின் அண்டை மாநிலங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் எல்லாம் மும்மொழி கல்வி உள்ளது. ஆகையால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் எல்லாம் மும்மொழி கல்வி அனுமதிக்கலாமே. ஒரு மொழியை மட்டும் படிக்காதீர்கள் என்று சொல்லாமல் தாங்கள் விரும்பிய மொழியில் படியுங்கள் என்று சொல்லலாமே தமிழ்நாட்டை ஆளுபவர்கள். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, ஆராயுங்கள், சிந்தியுங்கள். தமிழ்நாட்டில் சமூக நீதி சமத்துவ ஜனநாயக பிஜேபியின் தமிழர் மாடல் ஆட்சி அமைப்போம். வளர்ச்சி எழுச்சி அடைவோம் தமிழர்களே. சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.